ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 116வது திருப்புகழ் ஆண்டருள வேண்டி பாடியது. கலகக் கயல்விழி போர் செய்ய வேல்படை நடுவினில் புடைவரு பாபிகள் கோபிகள் கனிய கனியவும் மேமொழி பேசிய பிழை மாதர் பிழை மாதர் கலவி தொழில் நலமே இனிதாம் என மனம் இப்படி தினமே உழலாவ கருணை படியென ஆலவுமே அருள் தரவேணும் தரவேணும். இலவு கிளியெனும் வாய்வழி நாயகி குழையத் தழுவிய மேன்மையினால் உயர் இசை பெற்றருளிய காமுகனாகிய வடிவோனே வடிவோனே. இதமிக்கருமறை வேதியரானவர் புகழத் தயவுடனே அருள் மேன்மைகள் இசைய தரு கூலவசீகர முதல்வோனே முதல்வோனே. நிலவை சடைமிசை ஏ புனை காரண செவியில் பிரணவம் ஓதிய தேசிக நிருதர் ஒரு பகையாளியுமாகி சுடர்வேலா சுடர்வேலா. நிமல குருபர ஆறிரு பார்வையும் அருளைத் தர அடியார் தம்மை நாள்தோறும் நிகரற்றவர் என வேமகிழ் கூத்தர் உரியோனே உரியோனே. பலவின் கனி பனை மீறிய மாமர முருகின் கனியுடனே நெடுவாளைகள் பரவி தனி உதி சோலைகள் மேவிய வகையாலே வகையாலே. பழனத்துழவர்கள் ஏறிட வேவிலை கழனி பரவுகள் போதவும் மீறி பழனி சிவகிரி மீதினிலேவல் பெருமாளே பெருமாளே. இதமிக்கருமறை வேதியரானவர் புகழ தயவுடனே அருள் மேன்மைகள் இசைய தரும் அரு கூலவசீகர் முதல்வோனே முதல்வோனே. பழனத்துழவர்கள் ஏறிட வேவிலை கழனி பரவுகள் போதமும் மீறி பழனி சிவகிரி மீதினிலேவல் பெருமாளே பெருமாளே. இசைய தரும் அரு கூலவசீகர முதல்வோனே முதல்வோனே.
பழனி சிவகிரி மீதினிலே வளர் பெருமாளே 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 பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். இலவ மலருக்கு ஒப்பாகிய இதழ்களை உடைய வள்ளி நாயகியின் மனம் உருகும்படி தழுவிய சிறப்பினால் உயர்ந்த புகழைப் பெற்ற காமுகன் என்ற வேடம் கொண்ட அழகரே, இனிய அரிய மந்திரங்களுடன் கூடிய வேதங்களை கற்ற அந்தணர்கள் அவ்வேதங்களை சொல்ல அவர்களுக்கு அன்புடன் அருள் செல்வங்களை இசைந்து தருகின்ற அனுகூலரே, உள்ளத்தை கவர்பவரே, தனிப்பெரும் தலைவரே, சந்திரனை சடைமுடியில் சூடிய சிவபெருமானுடைய திருசெவியில் ஓம் என்ற ஒரு மொழியின் உட்பொருளை உபதேசித்த குருநாதரே, அசுரர்களுக்கு ஒரு பகைவராக விளங்கும் ஒளிமிக்க வேலாயுதரே, அனாதியே, மலநீக்கம் பெற்ற சிறந்த குருமூர்த்தியே, பன்னிரு கண்களும் அடியார்களுக்கு திரு அருளை தர தினந்தோறும் அந்த அடியார்களை உயர்ந்தவர்களாக செய்து திரு உள்ளத்தில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உரிமை உடையவரே, பலாப்பழமும் மாம்பழங்களும் சோலைகளும் புடைசூழவும் உழவர்கள் ஏறிட்டு உழுவதால் நன்கு விளைகின்ற வயல்கள் செழுமையாக மேம்பட்டு இருக்கவும் வளமையால் உயர்ந்த பழனியாகிய சிவகிரியில் வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, கலகத்தை செய்யும் மீன்கள் போன்ற கண்களும் மன்மத சேனைகளாகிய பெண் கூட்டத்தின் நடுவிலும் பக்கத்திலும் பாவிகளும் கோபிகளும் இனிக்க பேசும் விலைமகளிர் புணர்ச்சியே இன்பம் என கருதி என் மனம் அலையாமல் உமது திருக்கருணை வழி எளியேனை ஆட்கொண்டு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அடியார்களை முருகப்பெருமான் பன்னிரு கண்களாலும் பார்த்தருளி அருள் வழங்கி அவர்களை நிகரில்லா பெருமைக்கு உரியவராய் உயர்த்தி அவர்களின் வாழ்வைக் கண்டு திருவுள்ளத்தில் மகிழ்ச்சி அடைவார். என்னே முருகனின் கருணை! முருகனை சதா சர்வ காலமும் நினைந்து உருகி வழிபடும் அடியார்கள் உலகில் தனிப்பெரும் சிறப்புடன் விளங்குவர். வள்ளி நாயகரே, சிவகுருவே, பழனியப்பா, அடியேனை மாதர் மயலில் உழா வண்ணம் ஆண்டருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் துன்பங்கள் நீங்க ஞான குரு மூர்த்தியாக முருகப்பெருமானின் அருளை பெற குருநாதரின் வழி கடைபிடித்து வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.